யாருக்கு சொந்தம் சிறுகதை. ஆசிரியர் கௌரி அவர்கள். வேகமாக இயங்கிக் கொண்டிருந்தன ஜானின் கால்களும் கைகளும். நெற்றியிலே வியர்வை வழிந்தோட அடிக்கொரு தரம் அவற்றை ஒற்றி எடுத்தவாறு துணிகளை தைத்து கொண்டிருந்தான் அவன். அந்த சமயம் கிறிஸ்மஸ் நெருங்கிக் கொண்டு இருந்தது. எனவே மேலும் மேலும் துணிகள் வந்து குவிந்த வண்ணம் இருந்தன. வேலையில் ஊன்றி இருந்த அவனை நிமிர்ந்து பார்க்க செய்தது ஒரு பிஞ்சு குரல். டெய்லர் மாமா. கற்றை கற்றையான சுருள் முடி, குறுகுறுத்த கண்கள், குங்கும சிமிழ் போன்ற உதடுகள், காண்பவரை கவரும் தோற்றம். வயது 5 இருக்கும். அவனது கடையிலிருந்து 4-5 வீடுகள் தள்ளி ஒரு பங்களாவிலே வசிக்கும் பேராசிரியர் பீட்டரின் குழந்தை இது. அதன் தாயார் இந்த குழந்தையுடன் பல முறை அவன் கடைக்கு வந்து இருக்கிறாள். அந்த பழக்கத்தில் துணியை கொடுக்க போகிறேன் நானே என்று முரண்டு பிடித்திருக்கும் அனுப்பியிருக்கிறார்கள். என்னம்மா வேணும்? அம்மா எனக்கு கவுன் தைக்க சொல்லி இதை கொடுத்தாங்க, அளவெல்லாம் எடுத்துக்க சொன்னாங்க. இங்கே வா என்று கூறி இன்ச் டேப்பினால் அளவுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டே வந்த ஜானின் கண்கள் நிலை குத்திட்டு நின்றன. அந்த குழந்தை அணிந்து இருந்த நைலக்ஸ் கவுனுக்கு மேல் தவழ்ந்து கொண்டிருந்தது ஒரு மெல்லிய தங்கச் சங்கிலி. சிலுவை குறியிட்ட அழகான டாலருடன் இருந்த அந்த சங்கிலியின் மேல் அவன் பார்வை நிலைத்தது. அவனது கண்களின் முன்னால் காலையில் அவன் வீட்டில் நிகழ்ந்த சம்பவம் சுழன்றது. அப்பா அப்பா தயங்கியவாறு அழைத்த வண்ணம் ஜானின் அருகில் வந்து நின்றாள் லில்லி. அப்பா வந்து, இந்த வந்து போயெல்லாம் எனக்கு பிடிக்காது. உனக்கு என்ன வேணுமோ அதை பளிச்சுன்னு சொல்லு. எங்க ஸ்கூல்ல ரோசி, மார்கரெட், மேரி எல்லாருமே அழகழகா செயின் போட்டிருக்காங்கப்பா. எனக்கு தான் இல்லை. இந்த கிறிஸ்மஸ்க்கு எனக்கும் ஒரு செயின் வாங்கித்தாங்கப்பா. ம் என்று நெடுமூச்செறிந்தான் ஜான். அதுவும் அழகா கிராஸ் போட்டா போல செயின் வேணும்பா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்ல வந்ததை சொல்லிவிட்ட திருப்தியோடு துள்ளி ஓடி மறைந்தாள் லில்லி. 6 வயதான அந்த சிறுமி லில்லியிடம் அவன் உயிரையே வைத்து இருந்தான். ஒரே பெண். அவள் கேட்டதை உடனே வாங்கி கொடுத்து விடுவான். எப்போதுமே அவள் கேட்பது எல்லாம் பழம், பிஸ்கெட், விளையாட்டு சாமான்கள் இவற்றில் ஒன்றாகத்தான் இருக்கும். ஆனால் இன்றோ ஒரு சங்கிலி வாங்க 200 ரூபாய் தேவைப்படும். அவனது டெய்லரிங் கடை மூலமாக அவனுக்கு கிடைப்பதோ சொற்பம். அவர்கள் சிக்கனமாக குடித்தனம் நடத்தி ஒப்பேற்றி வந்தனர். கிறிஸ்துமஸ் போன்ற விசேஷங்களை முன்னிட்டு வரும்படி கூடுதலாக கிடைத்தாலும் கிறிஸ்துமஸ் செலவுக்கு அது சரியாக இருக்கும். ஒரு 10-15 ரூபாய் மிஞ்சுமோ என்னவோ. அவனை நம்பி யார் 200 ரூபாய் கடன் கொடுப்பார்கள்? அப்படியே கிடைத்தாலுமே அந்த கடனை அடைப்பது எப்படி? மாமா, கவுனை எப்ப கொடுப்பீங்க? ஜானின் சிந்தனை விடுபட்டது. இன்னும் 2 நாட்கள்ல கொடுத்து விடுவேன், அம்மாவிடம் சொல்லு. செல்வம் கொளிக்கும் குடும்பம். அவர்கள் நினைத்தால் 1000 சங்கிலிகளை அந்த குழந்தைக்கு போடலாம். ஆனால் அவனது அருமை மகளின் ஆசையை பூர்த்தி செய்ய அவனால் முடியவில்லையே. அவன் உள்ளுணர்வு உறுத்தியது. நான் என்ன திருடனாக துணிந்து விட்டேனா என்ன? ச்ச, திருட்டு நம் தொழில் இல்லையே. கரை புரண்டு ஓடும் வெள்ளத்திலே சிறிதளவு வறண்ட நிலத்துக்கு பயன்பட்டால் என்ன? அவனே தனக்கு சமாதானமும் கூறிக்கொண்டான். பாப்பா, உன் பேர் என்னம்மா? ஸ்டெல்லா. கஷ்டப்பட்டு கூறி முடித்தது குழந்தை. ஓ, ஸ்டெல்லாவா? ஸ்வீட் நேம், ஸ்வீட் பேபி என்று கொஞ்சியவாறு அவளை தூக்கி கொண்டான் ஜான். அதன் பின்னர் எத்தனையோ கேள்விகள், அவற்றுக்கு மழலை மொழியில் ஸ்டெல்லா கூறிய பதில்கள். இவற்றுக்கு இடையில் அந்த குழந்தை அறியா வண்ணம் பின்புறம் இருந்த கொக்கியை அவிழ்த்து சங்கிலியை கலற்றுவது சிரமமாக இல்லை அவனுக்கு. தன் பேண்ட் பாக்கெட்டினுள் அதை திணித்து கொண்டான். பின்னர் மெதுவாக குழந்தையை கீழே இறக்கிவிட்டான். அம்மா தேடுவாங்க, டாடா என்று ஓடினாள் ஸ்டெல்லா. அன்று இரவு, நான் உனக்கு ஒரு பரிசு வச்சிருக்கேன், இதோ பாரு என்று சங்கிலியை எடுத்து தன் மகளிடம் கொடுத்தான் ஜான். ஆவலோடு அதை வாங்கி கொண்ட லில்லி, நான் கேட்ட மாதிரி ரொம்ப அழகா இருக்குப்பா, ஏதுப்பா இந்த சங்கிலி என்று கேட்டாள். அதெல்லாம் உனக்கு வேண்டாம், உனக்கு பிடிச்சிருக்கா சொல்லு. ரொம்ப ரொம்ப என்று நீட்டி முழக்கினாள் லில்லி. அவள் முகத்தில் பொங்கிய மகிழ்ச்சியில் நெகிழ்ந்து போனான் ஜான். மீண்டும் பழைய எண்ண ஓட்டங்கள் எழுந்தன. ஸ்டெல்லாவின் வீட்டில் எத்தனையோ வேலைக்காரர்கள். அவர்களில் யாராவது ஒருவரோ அல்லது அவள் தன் கடைக்கு வந்து போன போது வழியிலே எவரோதான் சங்கிலியை திருடி கொண்டதாக அவள் பெற்றோர்கள் நினைப்பார்கள். அவர்களுக்கு மிகவும் நம்பகமான தையல்காரனான என் மேல் சந்தேகம் எழ நியாயமே இல்லை. அவன் மனம் அமைதியுற்றது. கடை வீதியில் ஒரே கூட்டம். கிறிஸ்துமஸை முன்னிட்டு விளையாட்டுப் பொருட்களும் மற்ற பல சாமான்களும் வாங்குவதற்காக லில்லியின் தாயாருடன் லில்லியும் சென்று இருந்தாள். கண்ணை பறிக்கும் வண்ணம் விளக்குகளின் ஒளியில் அந்த கடை வீதி சோபை பெற்று இருந்தது. பொம்மை கடைகளையும் துணி கடைகளையும் கண்களை கவர்ந்து இழுக்கும் ஜுவல்லரிகளையும் வேடிக்கை பார்த்த வண்ணம் நகர்ந்து கொண்டிருந்தாள் லில்லி.
கூட்டத்தில் ஆங்காங்கு கான்ஸ்டபிள்களும் நடமாடிக்கொண்டு இருந்தனர். லில்லி கூட்டத்தில் பிரிந்து விடாமல் என் கூடவே வா என்ற வண்ணம் அவள் கையை பற்றி கொண்ட அவள் தாய், என்னடி அப்பா கொடுத்த செயினை போட்டுக்கொண்டு இருந்தாயே, அது எங்கே இப்போது என்று கேட்டு பதறினாள். தன் கழுத்தை தடவிய லில்லி, ஐயோ செயினை காணோமே அம்மா என்று ஓவென்று அழ ஆரம்பித்து விட்டாள். அதே சமயத்தில் அந்த கூட்டத்தில் ஒரு சங்கிலியை வேட்டியில் கட்டிய வண்ணம் மெல்ல நழுவிய கேடியை கவனித்தார் கான்ஸ்டபிள் கண்ணாயிரம். அவனை பல முறை ஸ்டேஷனில் பார்த்து இருக்கிறார் அவர். சந்தேகத்துடன் அவனை பின்தொடர்ந்தார் போலீஸ்காரர். அவர் தன்னை பின்தொடருவதை அறிந்து கொண்ட திருடன் சட்டென்று ஒரு திருப்பத்தில் திரும்பி ஒரு பெரிய சாலையை அடைந்து பதுங்கி நடந்தான். சற்று நேரத்தில் கான்ஸ்டபிளும் அந்த வழியாக வருவதை பார்த்து இனி தப்ப முடியாது என்று அறிந்து சங்கிலியை சட்டென்று எடுத்து ஒரு பங்களா காம்பவுண்டுக்குள் எறிந்துவிட்டு எதிரே இருந்த பெட்டி கடையில் ஒரு பீடியை வாங்கி சாவதானமாக பற்ற வைத்தான். அவனை தேடிய கான்ஸ்டபிள் அந்த கடையில் தானும் ஒரு சிகரெட்டை வாங்கி கொண்டார். பின்னர் அவனை நோக்கி, என்னடா சங்கிலியை எடுத்துக்கிட்டு திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு நிக்கிற, நட ஸ்டேஷனுக்கு என்றார். யோ மரியாதையா பேசு, என்னய்யா சொல்ற? நானா சங்கிலியை எடுத்தேன்? நானா திருட்டு மொழி முழிக்கிறேன்? ஏதோ ஒரு தபா ஜெயிலுக்கு வந்தாலே ஆயுசு முழுக்க திருடுவேன்னு நினைச்சியா? வேணுமுன்னா சோதனை போட்டு பாத்துக்க என்றவாறு வேட்டியை உதறினான். ஏமாற்றத்துடன் திரும்பி நடந்தார் கான்ஸ்டபிள். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்ற உள்ளத்து அங்கலாய்ப்புடன் பூட்டியிருந்த பங்களா கேட்டையே பார்த்த வண்ணம் திரும்பி நடந்தான் திருடன். ஜான் மிகவும் வேதனைப்பட்டான். கள்ளமற்ற குழந்தையின் கழுத்திலிருந்த சங்கிலியை திருடி கொண்டு போய் லில்லியிடம் கொடுத்தேன். மனமறிந்து நான் செய்த வஞ்சகத்துக்கு கர்த்தர் தான் தண்டனை அளித்து விட்டாரோ? தூய்மையான நேர்மையான எண்ணங்களை கொண்ட லில்லியின் நெஞ்சத்தின் மேல் களங்கத்தின் சின்னமாக அந்த சங்கிலி தவழ்வதை அவர் விரும்பவில்லை போலாம் என்று எண்ணியவாறு தான் தைத்து இருந்த துணிகளை தானே கொடுத்துவிட்டு வருவது என்று புறப்பட்டான் ஜான். கடையை பார்த்து கொள்ள சொல்லி ஒரு சிறுவனை அமர்த்திவிட்டு விரைந்தான். கேட்டை திறந்து கொண்டு நுழைந்த அவன் கண்களில் வாசல் படியில் உட்கார்ந்து இருந்த ஸ்டெல்லா தென்பட்டாள். ஆவலோடு அவன் கையில் இருந்த துணிகளை பெற்றுக்கொண்டு அம்மா என்று கத்திக்கொண்டே உள்ளே ஓடினாள். அதற்குள் வெளியில் வந்துவிட்ட அவள் தாயார் ஜானை கவனித்துவிட்டு உள்ள வாங்க டெய்லர் என்று அழைத்து ஒரு நாற்காலியில் அவனை அமர செய்தாள். பின் ஒரு பிளாஸ்டிக் தட்டில் பிஸ்கெட்டுகளை வைத்து அவன் முன்னால் வைத்தாள். வேண்டாங்க, துணியை கொடுத்துட்டு போகலாம் என்று வந்தா இதெல்லாம் எதுக்குங்க? ம், சாப்பிடுங்க மாமா என்றாள் ஸ்டெல்லா.
இத்தகைய அன்பு உள்ளங்களை ஏமாற்றின பாவி நான் என்று ஜான் கூனி குறுகி தனக்குள் மருகி போனான். ஸ்டெல்லாவின் தாயார், டெய்லர், உங்க கடைக்கு குழந்தைய அனுப்பினோமே, அன்னைக்கு அவள் கழுத்துல போட்டிருந்த செயினை காணோம். வேற செயின் வாங்கி தரதா சொல்லி அவளை சமாதானப்படுத்தினோமானா அன்னைக்கு சாயந்தரம் எங்க காம்பவுண்டுக்குள்ளேயே அது கிடைச்சது. குழந்தை அந்த பக்கமா போய் விளையாடி இருக்கா, கொக்கி சரியா பிடிக்காம அது விழுந்திருக்கு. யோசிக்காம எங்க வீட்டு வேலைக்காரர்கள் மேலையெல்லாம் நாங்க சந்தேகப்பட்டோம். ரொம்ப வருத்தமா இருந்தது அப்புறமா என்று கூறினாள். சில சமயங்களில் அவனிடம் வீட்டு விஷயங்களை பற்றியும் அவள் பேசுவது உண்டு. அப்போதுதான் முதல் முறையாக ஜான் ஸ்டெல்லாவின் கழுத்தை கவனித்தான். சிலுவை டாலருடன் கூடிய அதே சங்கிலி கூட்டத்திலே லில்லியின் கழுத்திலிருந்து காணாமல் போன சங்கிலி இங்கு எப்படி வந்தது? இதுவும் கர்த்தரின் திருவிளையாடல் தானோ? நான் போயிட்டு வரேம்மா, விடை பெற்று கொண்டான் ஜான். புனிதமான எண்ணங்கள் அவன் உள்ளத்தை நிறைத்தன. அவன் உதடுகள் மெல்ல முணுமுணுத்தன. சேர வேண்டிய இடத்தில் அது சேர்ந்து விட்டது என்று. அன்பானவர்களை, கௌரி அவர்கள் எழுதிய யாருக்கு சொந்தம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.